இன்றைய தின தீபம் தியானத்தில் நீதிமொழிகள் இருபத்தி நான்கு ஆறு, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பு, Proverbs twenty-four six. Surely you need guidance to wage war, and victory is won through many advisors. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை குறித்த தேவ யோசனை ஜெயமா நம்ம நடத்தணும், ஜெயத்தை கொடுக்கணும். அந்த ஜெயம் எப்படி வரும் அப்படின்னா, நல்ல ஆலோசனைக்காரர் நமக்கு தேவை. வேத வசனம், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்தவான்கள், இவ்விதமான ஆலோசனைகளுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது ஜெயத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். ஆமென்.